நான் வந்துட்டு இந்த AIADMK வுக்குள்ள எல்லாரையும் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னது உள்துறை அமைச்சர் Amit Shah வை சந்திச்சதுக்கு பிறகுதான், அவர் சொல்லித்தான் நான் அதை செஞ்சேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன்னா தெரியும் Sengottaiyan உக்கு வந்துட்டு செய்யக்கூடியது வந்துட்டு அவர் தனிப்பட்ட முறையில ஒரு பின்னணி இல்லாம அதை அவர் செய்ய மாட்டாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு மூவை Sengottaiyan ஐ வச்சு பண்ணிவிட்டு Sengottaiyan ஐ தூக்கி வெளியில எறியும் போது Amit Shah அவருக்கு கை கொடுக்கும் பயன்படுத்திக்கிட்டாச்சு. கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டார். ஓ பன்னீர்செல்வம் OPS அவர் தூக்கி போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கையில போட்டுக்கிட்டு சசிகலா நடராஜனையும் தூக்கி வெளில போட்டாங்க. டிடிவி தினகரனும் அதே மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி யாருன்னா BJP. இதுக்கு பிறகாவது AIADMK பாஜகவை நம்புறதை நிறுத்தணும். இவ்வளவுதான். நீங்க அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை வாழ வைப்பதோ வளர வைப்பதோ இல்லை, தமிழ் மொழியின் மீது இந்தியை திணிக்கிறது அப்படின்றது நோக்கம். காங்கிரஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பாஜக வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான். பொதுத்தேர்வு வச்சே மக்களை ஒழிச்சு கட்டணும், மாணவர்களை படிப்பிலிருந்து ஒழிச்சு கட்டணும், அவங்களுக்கு லேபரானா போறது தமிழர். விஜய் பலமாகணும் அப்படின்றது பாஜகவினுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் பாஜக விஜய் திட்டல, விஜய் பாஜக திட்டல, கொள்கை எதிரியான எப்படிப்பட்ட டிசைன் பாருங்க. அங்க இருக்கிறவங்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜய்க்கும் அரசியல் தெரியாது. Sengotaiyan போயிட்டு அவங்களுடைய அரசியலை பலப்படுத்த போறாரா? எப்படி முடியும்? வணக்கம் தொடர்ந்து ரோஸ்டர் செய்திகளுக்காக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவராகவும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சராகவும் எம்ஜிஆர் இருந்த காலம் தொட்டு அந்த கட்சியினுடைய பொருளாளராக முக்கிய பொறுப்பு வகித்தவருமான Sengotaiyan AIADMK வினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து இன்றைக்கு விலகி கடிதம் கொடுத்திருக்கிறார். விலகல் கடிதத்தை கொடுத்து விட்டார் சபாநாயகரிடம். அவர் அநேகமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்ற ஒரு பேச்சும், இல்லை திமுகவில் இணைவார் என்கின்ற ஒரு பேச்சும் நிலவுகிறது. எப்படி இருப்பினும் அந்த கட்சியிலிருந்து AIADMK வில் இருந்துட்டு அந்த உறுப்பினர் பதவியில் இருந்துட்டு விலகிவிட்ட அவர் தனது ஆதரவாளர்களுடன் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து தனது அரசியலை தக்க வைத்துக் கொள்ள விரும்புவார். ஆனால் இங்க என்னன்னா, இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டதற்கு யார் காரணம்? அவர் சொன்னார், செப்டம்பர் 5ஆம் தேதி செய்தியாளர் சந்திக்கும் போது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேறியவர்களை எல்லாம் கூப்பிட்டு மீண்டும் அழைத்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. அதுக்கு ஒரு 10 நாள் கெடு விதிப்பதாகவும் சொன்னார். அப்புறம் பின்னாடி மறுத்தாரு, ஆனால் கெடு விதிச்சார், அதான் உண்மை. ஆனா அதுக்குள்ள எதுவும் நடக்கல. அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அவருடைய பொறுப்புகளை எல்லாம் நீக்கினாரு. அப்புறம் அடுத்த கட்டமா அவர் கட்சியை விட்டு நீக்கினாரு. ஆனா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த AIADMK வுக்குள்ள எல்லாரையும் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னது உள்துறை அமைச்சர் Amit Shah வை சந்திச்சதுக்கு பிறகுதான், அவர் சொல்லித்தான் நான் அதை செஞ்சேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. Amit Shah சொல்லிதான் இவர் அதை செஞ்சாரு அது அப்படின்றது தான் நம்மளும் சொன்னோம். இது Amit Shah வுடைய முன்னகர்வு தான், அதைத்தான் Sengotaiyan செய்யறாரு அப்படின்றது நம்ம சொன்னோம்.
ஏன்னா தெரியும் Sengottaiyan உக்கு வந்துட்டு செய்யக்கூடியது வந்துட்டு அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு பின்னணி இல்லாமல் அதை அவர் செய்ய மாட்டாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்ன ஆச்சு, அப்படி ஒரு மூவை Sengottaiyan ஐ வச்சு பண்ணிவிட்டு Sengottaiyan ஐ தூக்கி வெளியில் எறியும் போது Amit Shah அவருக்கு கை கொடுக்கல, பயன்படுத்திக்கிட்டாச்சு, கருவேப்பிலையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டார். ஸோ தன்னை சந்திச்சவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. சில சொல்றாங்க அவர் அழுதார் அப்படின்னு கூட சொல்றாங்க. அது அப்புறம். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாரெல்லாம் AIADMK காரங்க Amit Shah வையும் மோடியையும் நம்பி அவங்களுக்காக இங்கே வேடம் போட்டாங்களோ அவங்க அனைத்து பேரையும் பயன்படுத்திட்ட உடனே தூக்கி எறிஞ்சாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் OPS அவர் தூக்கி போட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் போட்டுக்கிட்டு சசிகலா நடராஜனையும் தூக்கி வெளில போட்டாங்க. அடுத்தபடி என்ன பண்ணாங்க அப்படின்னம்னா டிடிவி தினகரனும் அதே மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி யாருன்னா BJP. இப்போ Sengotaiyan. இதுக்கு பிறகாவது AIADMK காரங்க பாஜகவை நம்புறதை நிறுத்தணும். இவ்வளவுதான். நீங்க பாஜக அண்ணா தானே சொன்னாரு ஆரிய மாயையில, பேசனா இரண்டுடையாய் போற்றி, உனக்காகவும் பேசுற மாதிரி இருக்கும், அவனுக்காக பேசுற மாதிரியும் இருக்கும். அது ஆரிய கூத்து. புரிஞ்சுக்கணும், டெல்லி அரசியலை புரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா அண்ணாவினுடைய எழுத்துக்கள்லேருந்து அதை புரிஞ்சுக்கணும். நல்லா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை வாழ வைப்பதோ வளர வைப்பதோ இல்லை. தமிழ் மொழியின் மீது இந்தியை திணிக்கிறது அப்படின்றதுல வந்துட்டு காங்கிரஸ்லேருந்து ஆரம்பிச்சு பாஜக வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான். என்ன, பாஜக கூடுதலாக கொஞ்சம் அதிகம். என்ன, மூணாவதுலேயே வந்துட்டு பொது தேர்வு வச்சு மாணவர்களை வடிகட்டுறது, அஞ்சாவது பொது தேர்தல், எட்டாவது பொது தேர்தல், 10வது பொது தேர்தல் இப்படின்னு பொது தேர்வை வச்சுக்கிட்டே பொது தேர்வு வச்சே மக்களை ஒழிச்சு கட்டணும், மாணவர்களை படிப்பிலிருந்து ஒழிச்சு கட்டணும். அவங்களுக்கு லேபரானா போகிறது தமிழை உயர தேவையில்லை, ஸோ இந்தி படி அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு திணிக்கிறாங்க. ஆக ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக மூணாவதுல பொது தேர்வு, அஞ்சாவதுல பொது தேர்வு, எட்டாவதுல பொது தேர்வு? உலகத்துல வேற எங்கேயுமே இல்லையா. தேர்வற்ற ஒரு கல்வி இருக்கக்கூடிய உலக நாடுகள் எல்லாம் நல்லா முன்னேறும் போது ஒவ்வொரு 3-2 வருஷத்துக்கும் தேர்வு வச்சு அதன் மூலமா இவங்க எதை சாதிக்க நினைக்கிறாங்க? அது எவ்வளவு பெரிய அழுத்தம் மாணவர்கள் மத்தியில் ஏற்படும். அது இவங்க கொடுக்குற கல்வியில வந்துட்டு 3 மொழி வேற, உன் தாய்மொழி, நீ விரும்புகிற மொழி ஆங்கிலம், அப்புறம் ஹிந்தி. 3 மொழியை வந்துட்டு ஒரு 3வது, 5வது, 8வது வகுப்பு மாணவனால படித்து தேற முடியுமா? அப்படி அதில் கவனம் செலுத்துகிற பையனுக்கு மற்ற பாடங்களெல்லாம் எப்படி படிப்பான்? எப்படி அதில் வந்துட்டு அவனுடைய சிந்தனை பெருகும்? எந்த நோக்கமும் கிடையாது. அழுத்தத்தை கொடுத்துட்டு வெளியேற்ற வேண்டியதுதான்.
ஸோ சொல்லுவாங்க, competitive examination is nothing but elimination process சொல்லுவாங்க. போட்டித் தேர்வு எதுக்கு அப்படின்னோம்னா, நிறைய பேர் வருவான், அதில் எவ்வளோ பேர் நீக்க முடியுமோ அதை நீக்கிறதுக்கான அது ஒரு தேர்வு, அவ்வளோதான். டேலண்ட்டை கண்டுபிடிக்கிறது கிடையாது. அதுவும் குறிப்பாக பாஜக நீட்டு தேர்வு வைக்கிறான். அந்த நீட்டு தேர்வு கோச்சிங் சென்டருக்கு போகாத ஒரு பையன் அந்த தேர்வில் இருந்து பாஸ் பண்ண முடியாது. 500 மார்க்குக்கு 760 மார்க்குன்னா 500 மார்க் எடுக்க முடியவே முடியாது. அனிதா மாதிரி 200 150 மார்க் எடுத்துட்டு ஃபெயில் ஆக வேண்டியதுதான். இப்படிப்பட்ட ஒரு பாஜக இவ்வளவு பாதகத்தை தமிழ்நாட்டுக்கு செய்தது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் இவங்கெல்லாம் அவங்களோட இருக்கிறாங்க அப்படின்னா அவன் யோசிக்க மாட்டானா, இவங்களெல்லாம் முட்டா பயலுக்கு அப்படின்ட்டு. தங்கள் மாநிலத்தையே காட்டி கொடுக்கக்கூடிய இந்த தலைவர்கள் எல்லாம் மோடி Amit Shah என்ன நினைப்பாங்க, முட்டா பசங்க தான் நினைப்பாங்க. இல்லை விஜய் கோச்சிக்கிறார் அந்த வார்த்தையை தான் தற்கூரிகள்னு நினைப்பாங்க, எதுவும் தெரியாதவங்க நினைப்பாங்க, அரசியல் தற்கூரிகள், அவ்வளவுதான். இப்போ பாருங்க, ரொம்ப தூக்கி போட்டுட்டு கடைசியில் அவர் எங்க போய் நிற்கிறாரு பாருங்க, விஜய் கிட்ட. அது ஒரு அரசியல் கட்சியா, அது ஒரு ஃபேன் கிளப்பா அப்படின்னு இன்னமும் முடிவாகல. நாங்கள் ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் மன்றமாகி அதுக்கப்புறம் விஜய் மக்கள் மன்றமாக மாறி இப்போ கட்சியாக மாறிட்டோம்னு சொல்றாங்களே ஒழிய, ஒரு ரசிக மனநிலையில இருந்துட்டு அவங்களும் மாறல, வளரல. விஜய் ஒரு நடிகர் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்துட்டு இன்னமும் மாறல. வசனம் தான் இன்னைக்கு, வசனம் தான். தொட்டு பாரு, கையை வச்ச பாரு, வச்சு பாரு, அவ்வளவுதான். எந்த ஒரு விடயத்தையும் ஆழமா மக்கள்கிட்ட புரிய வைக்கணுன்ற எந்த எண்ணமும் இல்லாம சும்மா அப்படியே அடிச்சு விட்டு போறது. சினிமா பார்க்கும்போது பேசுற வசனத்துக்கு என்ன பொருள் அப்படின்லாம் யாரும் யோசிக்க போறதில்லை. அவர் வருவார், எதிர நிற்பாரு, அதிகாரிகள் வருவாங்க, ரெண்டெல்லாம் கடற்கரையில் பேச்சுவார்த்தை நடக்கும். அப்படி இந்தாண்ட விஜய் அவருடைய மக்களோட நிற்பார், அந்த அதிகாரிகள் அவங்களாம் ஒன்றா நிற்பாங்க. முடியாது, இந்த இடத்த விட்டு அசைய மாட்டோம், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்ட உடனே அதிகாரிகள் ஸ்டன் ஆயிடுவாங்க. இது நேரில் நடக்குமா? எங்கேயாவது அதிகாரிகளை வந்துட்டு மக்கள் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி சொல்றாங்களா? நடந்திருக்குதா? சினிமாவில் ஜாலியாக எடுக்கலாம், எடுத்துக்கிட்டு சர்க்காரு, மீனவ நண்பன், புடலங்கா நண்பன்னு எடுக்கலாம். யதார்த்தத்தில் அப்படியே முடியுமா? இவர் போனார், எங்க அந்த விமான நிலையம் கட்டமை அமைக்க போன இருக்கக்கூடிய பரந்தூருக்கு போனார். நான் உங்களோட நிற்பேன் அப்படின்னாரு. ஜனவரி 20ஆம் தேதி நின்னாரா? அங்கே பார்த்தீங்கன்னா நிலம் கையகப்படுத்துறது வேகமாக நடக்குது. இவர் அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல. ஆனால் என்ன சொன்னார்? நான் விவசாயிகளோட நிற்பேன். எங்கே நின்னாரு? அவர் பனையூர் பங்களால படுத்து கிடக்குறாரு. சினிமா வேற, அரசியல் வேற. இன்னும் அந்த அந்த இடத்துக்கே வரல. அப்படியாப்பட்டவரை நம்பி தனது அரசியல் வாழ்க்கையை ஒப்படைக்க இவர் Sengotaiyan முடிவெடுத்து போறாரு. அவர் கூட இருக்கிறவங்க ஆதரவாளர்களும் அதுதான் விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஆதரவான ஒரு பத்திரிகையாளர் பேசுறாரு, துக்ளக் ரமேஷ்.
செய்யறது உன்னுடைய தொண்டர்கள் ஆசைப்படுறாங்க, இப்படிதான் இப்படிதான். அப்போ பாஜக வந்துட்டு விஜய் பலம் பெறுவதை விரும்புகிறது. ஏன் அப்படின்னம்னா, விஜய்க்காக ஓடக்கூடிய ஓட்டு, விஜயனுடைய கூட்டணிக்கு ஓடக்கூடிய ஓட்டு, அந்த வேட்பாளர்களுக்கு விடக்கூடிய ஓட்டை வந்துட்டு அப்படியே மாத்திக்கலாம் தங்களுக்கு. அதுதானே இவிஎம் இருக்குது. ஆட்சி தெரியுங்களா டிடிவி தினகரனுக்கு 22 லட்சம் ஓட்டு வாங்கின தினகரனுடைய கட்சி 2019 மக்களவைத் தேர்தலப்போ கிட்டத்தட்ட 2000 பூத்துல ஒரு ஓட்டு கூட இல்லை. அதுக்கு தொட்டச்சு தூக்கிட்டாங்க. எங்க போச்சு அந்த ஓட்டுலாம்? எல்லாம் விஜய்க்கு தெரியாது. ஆனால் நான் கொடுத்தேன் வாக்கியந்திர சூழ்ச்சி மக்களாட்சி வீழ்ச்சின்ற புத்தகத்தை கொடுத்தா அவர் எடுத்து பார்த்தாரு, அவ்வளோதான், படிச்சிருக்க மாட்டார், அது வேற. அப்போ இதே கதை தான் விஜய்க்கும். அப்போ ஏன் என்கரேஜ் பண்றாங்க? விஜய் நிறைய ஓட்டு வாங்கணும், விஜய் பலமாகணும் அப்படின்றது பாஜகவினுடைய எதிர்பார்ப்பு. அதனால தான் பாஜகக்காரங்க விஜய் திட்டல, விஜய் பாஜகவை திட்டல, கொள்கை எதிரி. ஆனா எப்படிப்பட்ட டிசைன் பாருங்க. இதையெல்லாம் புரிஞ்சுதான் அங்க இருக்கிறவங்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜய்க்கும் அரசியல் தெரியாது. Sengotaiyan போயிட்டு அவங்களுடைய அரசியலை பலப்படுத்த போறாராம். எப்படி முடியும்? அந்த ரசிகர்களுக்கு நீங்க பேச அரசியல் புரியுமா முதல்ல? அந்த புரிய வைக்கிற வேலையை விஜயே செய்யாத போது நீங்க போனா உடனே கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்துவார். எப்படி இதெல்லாம் ஏற்படுத்த முடியும்? முதல்ல உங்களுடைய ஆதரவாளர்கள்கிட்ட உங்க ஈரோட்டில் விஜய் ரசிகர்களோட வந்துட்டு இணைந்து பணியாற்றுவாங்களா முதல்ல? முடியுமா அது? அவங்க விசில் அடிப்பாங்க, ஓடி போயிடுவாங்க. அவங்கள வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க கட்சியை? ஆக்சுவலாக விஜய் தோத்துட்டார் அந்த விடயத்தில். அவருடைய கட்சிக்காரங்களை ஊக்கப்படுத்தி அரசியல் பணி செய்யக்கூடிய அந்த முயற்சி எடுபடலை. அப்படியே அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் அப்படிலாம் சொன்னார், ஏஜென்ட் என்னன்னு சொன்னு பார்த்தாரு கோயம்புத்தூர்ல போய், எதுவுமே நடக்கலை. ஏன்னா பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரசிகர் மன்றம் வந்துடக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அரசியல் தெரியாது, செட்டியார் ரமேஷ் RSS காரன், இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒன்றும் தெரியல. விஜய்க்கு ஒன்றும் தெரியாது. இந்த இடத்துல தான் போயிட்டு இவர் தன்னையும் பலி வாங்கிட்டு போறாரு. அப்புறம் Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான், நீங்க தவெகவோட போய் சேர்ந்தீங்க அப்படின்னம்னா உங்களுடைய பகுதியில் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், வாக்கு கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். வெற்றி பெறுவீங்களா இல்லையான்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த கட்சிக்கு போயிட்டதுக்கு பிற்பாடு உங்களுக்கு அரசியல்னே இருக்காது. ஏன்னா அங்கே தொண்டர்கள் கிடையாது. யோசிச்சுக்கோங்க. ஆக பாஜகவுக்கு ஆதரவா ஆனா எப்படிப்பட்ட நிலை ஏற்படும் ஒரு அரசியல்வாதிக்கு அப்படின்றதுக்கு, மராட்டியத்துக்கு போவானா, மத்திய பிரதேசத்துக்கு போவானா, தமிழ்நாட்டிலேயே ஒன்று ஓபிஎஸ், அடுத்தபடியாக சசிகலா, அடுத்தபடியாக டிடிவி தினகரன், இப்போ Sengotaiyan. இதுவே போதும். மீண்டும் சந்திப்போம் தொடர்பே. நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.